Welcome to my channel. Hello மக்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால், ஈஸியான நம்ம வீட்டிலேயே வந்து குட்டி குட்டி போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த போண்டா வந்து ஹெல்த்தியானதும் அதுக்கப்புறம் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இதுக்கு வந்து நான் ஒரு சின்ன பவுலில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு, அதுக்கப்புறம் வந்து மாவுக்கு தக்கன நான் பழம் எடுத்துக்கிறணும். நான் வந்து குட்டி பழம் இல்லாதனால வந்து ஒரு பெரிய பழத்தில் நான் பாதி பழம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து சர்க்கரையை வந்து நான் வந்து அதில் வந்து கல் தூசிலாம் இருக்கும். அதனால் வந்து அதை வந்து நான் வந்து அடுப்பில் போட்டு வெந்நீர் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான உப்பு, லைட்டாக கொஞ்சம் சோடா உப்பு, அது எல்லாத்தையும் போட்டு என்ன செஞ்சிடலாம், நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இது தேவைக்கு தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்படி கட்டி இல்லாமல் இப்படி கையாலே நீங்கள் மிக்ஸ் பண்ணிடுவேன் நினச்சிங்கன்னா நீங்கள் கையாலே மிக்ஸ் பண்ணலாம். இல்லை உங்களை அப்படி கையாலேயே உங்களால் மிக்ஸ் பண்ண முடியாது, கட்டியாக விழும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இதை என்ன செய்யுங்க, மிக்சியில் கூட கொடுத்து ஒரு லைட்டாக ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கிறலாம். அவ்வளோதான். நல்லா மாவு என்ன செய்யுங்க, நல்லா பிசைஞ்சு எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சுருக்கேன், எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அதுக்கு தண்ணி தக்கன நான் ஊற்றி இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த மொறுமொறுப்பு தன்மை இருக்கிறதுக்கு நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை மிக்ஸ் பண்ணுறேன். இதே மிக்ஸ் பண்ணி என்ன செஞ்சிடலாம், லைட்டாக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாய் காய வச்சுருக்கேன். அந்த கடாயில் ஆயில் ஆட் பண்ணுறேன். ஆயில் நல்லா தேவைக்கு தக்கன ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதிகமாக எண்ணெய் ஆட் பண்ணலை. எனக்கு வந்து மாவு நான் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணியிருக்கனால நான் கொஞ்சம் தான் ஆயில் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஆயில் நல்லா சூடானதும் நீங்கள் ஸ்பூனால் எடுத்து விட்றனாலும் எடுத்து விடலாம். நான் வந்து கையாலேயே வந்து என்ன செஞ்சுருக்கேன், குட்டி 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 ஒரு பவுல் உருண்டை மாதிரி போடுறேன். ஏன்னா பிள்ளைகளுக்கு அதான் வந்து பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், எடுத்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால நான் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு என்ன வடிவம் வேணுமோ அதுக்கு தக்கன நீங்கள் போட்டுக்கோங்க. இது எண்ணெய் வந்து ரொம்பவும் ஸ்லோவில் இல்லாமல் ரொம்பவும் ஹை ஃப்ளேமில் இல்லாமல் நார்மலாக வைக்கணும். இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, ஒரு லைட்டாக ஒரு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஸ்பூன் விடுங்க. இல்லைன்னா சில இது வந்து அந்த இதுலேயே வந்து சட்டிலேயே ஒட்டிடும். நல்லா என்ன செய்யுங்க, ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு எடுத்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்தோடனே என்ன செஞ்சிடலாம், லைட் ப்ரௌன் கலரில் வந்தால் நம்ம என்ன செஞ்சிடலாம், இதை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி நான் என்ன செய்கிறேன், எல்லா மாவையும் நான் இந்த மாதிரி போட்டு போட்டு எடுத்துடலாம். இதை சாப்பிட்டு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு டீ போடுற ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம என்ன செஞ்சிடலாம், இதை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருள் ரொம்ப அதிகமாகவும் இல்லை. நீங்கள் வந்து நான் வந்து சர்க்கரை கூட உருகி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அது உங்களுக்கு வேண்டாம், அது உங்கள்கிட்ட இல்லாத பட்சத்தில் நீங்கள் சீனி வச்சு கூட நம்ம இதை என்ன செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். சீனி, ஒரு வாழைப்பழம், ஒரு கப் கோதுமை மாவு மட்டும் போதும். இதை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யலாம், இதை வந்து சும்மா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒன்று எடுத்து உங்கள்கிட்ட காணிக்கிறேன் பாருங்கள். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது. நான் இதை சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா பஞ்சு போலவும் நைஸாகவும் இருந்தது. சீனி வந்து நீங்கள் வந்து ஓரளவுக்கு ரொம்பவும் குறைய இல்லாமல் ஓரளவுக்கு நீங்கள் லைட்டாக சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து அதை சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.